சிவா, அங்க பாரு. இது வரைக்கும் இந்த இடத்துல ஸ்கை டிரைவிங் பண்ணி நான் பார்த்ததே இல்ல.
இவன் எதுக்காக இங்க ஸ்கை டைவிங் பண்ணிட்டு இருக்கான்? வா, என்னன்னு போய் பார்க்கலாம்.
சிவா!
இந்த பையன் எதுக்கு திடீர்னு இங்க வரான்? எனக்கு தெரிஞ்சு என்னதான் பார்க்க வரான்னு நினைக்கிறேன்.
Welcome pass. நாங்க எல்லாரும் உங்களுக்காகத்தான் இங்க காத்துக்கிட்டு இருக்கோம்.
பாஸ், நீங்க ஒன்னு எடுத்துட்டு வரேன்னு சொன்னீங்களே, அது கிடைச்சதா?
கிடைச்சது. இப்ப பாருங்க எல்லாத்தையும் எப்படி திருடுறேன்னு. என்னோட பேரு தான் மக்கோடா. ஆனா சாப்பிடுவேன் பக்கோடா. எல்லாரோட பொருளையும் நான் திருடுவேன். அவங்க கிட்ட இருக்கிறது எல்லாமே என்னோடது. எல்லாரும் தயாரா இருங்க. நான் எப்படி பண்றேனோ அதே மாதிரி என்ன ஃபாலோ பண்ணுங்க. இனிமே நாம எல்லாரும் ஒரே நேரத்துல அட்டாக் பண்ண போறோம்.
அடடே வாங்கண்ணே, என்ன வேணும்னு சொல்லுங்க.
1 கிலோ ஆப்பிள் கொடுங்க.
ச்சே, இந்தாங்க. காப்பாத்துங்க காப்பாத்துங்க. இனிமே என்னைக்குமே ஃபைட்டரை நான் அடிக்க மாட்டேன்.
ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க, எவ்வளவு பெரிய ஸ்பைடர், காப்பாத்துங்க.
அச்சோ, இது என்ன பிரச்சனை? ஒரு தடவை பின்னாடி திரும்பி பாருங்க.
யாரும் ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க, ஓடுங்க.
வெரி குட் பாபட் சிங், நம்ம திட்டம் சரியா வேலை செய்யுது.
ஓடுங்க,
எங்க போனாலும் நீயே வரிய. என் வீடு எங்கப்பா இருக்கு? வேற வழியே இல்ல, உப்பு மட்டும் போடா ராஜா.
காப்பாத்துங்க, எல்லாரும் ஓடுங்க.
என்னோட பேரு மக்கோடா, நான் சாப்பிடுவேன் பக்கோடா. எல்லாரோட பொருளையும் நான் திருடுவேன், யாருக்கிட்டையும் எதையும் நான் விட்டு வைக்க மாட்டேன்.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்னாச்சு தாத்தா, ஏன் அப்படி ஓடி வரீங்க? தாத்தா, இது என்ன புது ராகமா?
அடடா, என்னப்பா நீ, நம்ம ஊரையே அங்க Spiders Attack பண்ணிக்கிட்டு இருக்கு. நீங்க என்னடானா இங்க நின்னு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கீங்களே. வந்துருக்க, ஓடிடலாம்.
ஓடு ஓடு சிவா, வந்துரு.
ரேவா, என்னன்னு தெரியலையே, அந்த ஸ்பைடரை பத்தி உடனே தெரிஞ்சுக்கணும்.
ஒரு வாட்டி எங்க கிராமத்துல ஜெயின் ஸ்பைடர் வந்துச்சு. அப்ப நான் என்ன பண்ண தெரியுமா? இதோ இந்த மாதிரி தூக்கி போட்டுட்டேன். சிவா, இது உண்மையாவே ஜெயின் ஸ்பைடர் தான்.
ஆதி, நீ இவங்களையும் தூக்கி போட்டுடு. உன் கிராமத்துல நீ அப்படிதானே பண்ணேன்னு சொன்ன.
தேவையில்லாம காமெடி பண்ணாத. நான் வேணா இவங்கள ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிறேன், சரியா?
எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் ஏலியன் ஸ்பைடர்ஸ் தான் தோணுது. இப்ப நம்ம எல்லாரையும் அடிமைகளா மாத்தி இங்க இருந்து கூட்டிட்டு போயிடுவாங்க.
சிவா!
இது பார்க்கறதுக்கு வலை மாதிரி தெரியலையே, ஏதோ ஃபைபர்ல செஞ்ச மாதிரில இருக்கு.
ஓடுங்க, ஓடுங்க, ஓடுங்க. ஏ நில்லை, என்னாச்சு? எதுக்காக எல்லாரும் ஓடுறீங்க?
ஒரு போலீஸா இருந்துகிட்டு உங்களுக்கு தெரியாதா நம்ம சிட்டில ஸ்பைடர் அட்டாக் நடந்துகிட்டு இருக்கு?
என்னது ஸ்பைடர் அட்டாக் நடக்குதா? எல்லாரும் ஸ்பைடரை பார்த்தா பயந்து ஓடுறீங்க.
சார், இன்னைக்கு நான் லீவு.
அட நீங்க ரெண்டு பேரும் எதுக்காகப்பா பயந்து ஓடுறீங்க?
முடிஞ்சா பின்னாடி பாருங்க சார்.
என்ன பின்னாடியா? பின்னாடி பாக்குறதுக்கு நான் ஒண்ணும் முட்டாள் இல்ல. முன்னாடி பாக்குறவனா தைரியம் தான் முன்னாடி வந்து நிக்க சொல்லு. ஐயா, காப்பாத்துங்க காப்பாத்துங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க.
ஒரு முக்கியமான செய்தி, கவனமா கேளுங்க. நம்ம ஊருக்கு ஆபத்து வந்துகிட்டு இருக்கு. நம்ம வேதா சிட்டிய மிகப்பெரிய ஸ்பைடர் கூட்டம் ஒண்ணு பயங்கரமா அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த மிகப்பெரிய ஸ்பைடர் எல்லாம் ஜுவல்லரி ஷாப், பேங்க்னு கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது, ஏன் நடக்குதுன்னு தெரியல. எட்டுக்கால் பூச்சிக்கும் திருட்டுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு நைட்டு 8 மணி நியூஸ்ல பாருங்க. சிறப்பு விவாதமும் இருக்கு. எட்டுக்கால் பூச்சி ஏன் எட்டு திக்கும் திருடுது, இதுதான் தலைப்பு.
பாட்டி, நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
ஹாய் சிவா, என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த சிலந்தி வலையெல்லாம் உண்மையானதான் செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பா உண்மையானது இல்ல, ஏதோ ஆர்டிபிஷியலான பொருளை வச்சு உருவாக்கியிருக்காங்க பாருங்களேன். ஒருவேளை அதெல்லாம் உண்மையான ஸ்பைடரா இருந்தா அது ஏன் ஜுவல்லரி ஷாப்புக்கு பேங்க்குக்கெல்லாம் போய் கொள்ளை அடிக்குது? அதெல்லாம் எடுத்துட்டு போய் அது என்ன பண்ணும்? வாங்க நம்ம போய் லட்டு சிங் சாரை பார்ப்போம். என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு.
ஓகே சிவா, நீ சொன்ன திட்டப்படியே நாங்க கன்னை எடுத்துக்கிட்டு ரெடியா நிக்கிறோம். யா ரெடி. ஒருவேளை அவங்க வாயிலிருந்து வர கெமிக்கலையும் வேக்ஸையும் நாங்க தடுத்து நிறுத்திட்டா அவங்க கூட சண்டை போடுறது சுலபமாயிடும். என்ன ஐடியா அது? நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன். அதுல பாரு சிவா, நானும் இப்படி ஒரு ஐடியாவை தான் இவ்வளோ நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். <laughs> நீயும் நானும் ஒரே மாதிரி யோசிக்கிறேன்ல. என்ன சொல்ற சிவா?
அந்த பூச்சிங்களெல்லாம் எங்க வச்சு ட்ராப் பண்ணணும்னு நான் அந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். ஆனா அதுக்குள்ள நீங்க எல்லாம் கம் கன்ஸை வச்சுக்கிட்டு ரெடியா இருங்க.
இனி அந்த போலி பூச்சிங்க என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது சிவா.
காப்பாத்துங்க. மறுபடியும் வந்துடுச்சு.
சிவா, ஒரு நிமிஷம் இரு. இதுல இருந்து நாங்க உன்னை வெளியே கொண்டு வரோம்.
என் பேரு மக்கோடா, நான் சாப்பிடுவேன் பக்கோடா. எல்லாரோட பொருளையும் கண்டிப்பா நான் திருடுவேன். சீக்கிரமா எடுத்துட்டு இடத்த காலி பண்ணணும். ஏன்னா அந்த பையன் நம்மளை துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான்.
லட்டு சிங் சார், நான் பேங்க்குக்கு பின்னாடி இருக்கிற ரேலி வழியா அந்த ஜெயண்ட் ஸ்பைடர்ஸை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் சீக்கிரமா அங்க வந்துருங்க.
Okay Shiva.
Laddu Singh sir, அந்த பூச்சிங்கெல்லாம் எங்க இருக்குங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. பிளான் என்னன்னு சொல்ற கேட்டுக்கோங்க.
Yes yes, okay Shiva, okay okay, don't worry. நான் இருக்கும்போது நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீ தைரியமா அந்த இடத்துக்கு போ, நான் அங்க வந்துடுறேன். பாஸ், நம்ம உடனடியே அந்த இடத்த காலி பண்ணியாகணும். அந்த சின்ன பையன் நம்ம பின்னாடியே வந்துகிட்டு இருந்தான்.
பையனை மட்டும் சொல்லாதீங்க அங்கிள்.
சின்ன பையன் தானே, பார்த்தாவே தெரியுது.
சிவா, என்னோட பேரு சிவா.
அவனை பிடிங்க. அவனுக்கு நம்மளோட ரகசியம்லாம் தெரிஞ்சிருச்சு. அவன் இங்க இருந்து தப்பிக்க கூடாது.
நீங்க எல்லாரும் தயாரா?
அப்படியே நில்லுங்க. இப்ப இவன் எதுக்காக ஓடாம அப்படியே நிக்கிறான்? ஏதோ ஒரு பிளான் பண்றான். ஹே ஹே, உன் கீழே என்ன இருக்குன்னு பாரு. உன் கீழே இது எப்படி வந்துச்சு? மெல்டிங் லிக்விட் ரிலீஸ் பண்ணு.
பாஸ், இந்த லிக்விட ரிலீஸ் பண்ண முடியல. அவங்க எல்லாத்தையும் ஜாம் பண்ணிட்டாங்க. அவங்க ஆளுங்கெல்லாம் இந்த புதர்ல ஒளிஞ்சு இருக்காங்க.
என்ன பீடாரம் பாத்துக்கிட்டு இருக்க? அக்கம் பக்கத்துல யாரு இருக்காங்கன்னு? ஆஹா, வந்துட்டாங்களே.
சார் சார் சீக்கிரம் ஓடுங்க சார்.
உன் விளையாட்டை நீ நிறுத்திக்கோ சின்ன பையா. இப்போ நான் என்ன பண்றேன்னு பாரு. இன்னியோட உன் கதை முடிய போகுது.
Thank you Reva.
வா சிவா.
ஏய்,
<laughs>
Thank you Shiva, thank you திருடர்களே. இப்ப நான் சொல்றத அப்படியே சொல்லுங்க. Hip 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 hip
hooray, hooray, hooray.